வணக்கம், welcome to Thanjavur Samayal. Puli Milagai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு புளி எடுத்து இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மிளகாய் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்து இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். மிளகாயை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து இதில் இருக்க காம்பு எடுத்துடலாம். காம்பு எடுத்துட்டு மிளகாயை இப்போ நான் இதில் காட்டுற மாதிரியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடாமல் மிளகாயோட பாதி வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மிளகாயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும், கருகாமல் கடுகு நல்லா வெடிக்கணும். அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். பவுடர் பெருங்காயம்னா நீங்கள் மிளகா கொதிக்கும் போது போட்டு எடுத்துக்கலாம். இந்த பெருங்காயமும் எண்ணெயில் நல்லா பொரியணும். அப்போ தான் வேகும்போது அது கரையும். இல்லைன்னா கரையாமல் முழுசாகவே இருக்கும். எண்ணெயில் நல்லா பொரியலைன்னா கரையாது. கருவேப்பிலை சேர்த்து இப்போ பச்சை மிளகாயும் அதோடு சேர்த்து எண்ணெயில் இதை நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மிளகாய் வதங்கியிருக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கரைச்சிருக்க புளியை அதோட சேர்த்துடலாம். ஒரு முறை மட்டும்தான் புளியை நல்லா திக்காக கரைச்சி எடுத்திருக்கேன். நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகணும். இந்த மிளகா புளி தண்ணியிலே நல்லா வேகும்போது காரம் அதிகம் தெரியாது. புளிப்பும் காரமும் சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் வெந்தய பவுடர் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். இது மாதிரி கொதிக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தய பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படி வெந்தய பவுடர் சேர்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் வெந்தயம் சேர்க்கலை, அதனால் வெல்லமும் சேர்க்கலை. நீங்கள் வெந்தய பவுடர் சேர்த்திங்கன்னா வெல்லம் சேர்க்கணும். இதுலேயும் காரம் அதிகமாக இருக்குது, வெல்லம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்க்காம தான் செய்கிறேன். இது நல்லா கொதித்து நல்லா திக்காக இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். மிளகா நல்லா வெந்துடும். அதில் இருக்க தண்ணியும் நல்லா குறைஞ்சி இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மிளகா நல்லா வெந்திருக்கணும். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இது பழைய சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.